Hi guys, welcome to everyone. நம்ம இன்னைக்கு செக்ஷனில் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் அனலைஸை பற்றி உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒன்று ஒன்றா தேடி கண்டுபிடிக்க கஷ்டம். ஸோ நம்ம பர்டிகுலராக கொஞ்சம் ரேஷியோஸ் வச்சிருக்கோம். அந்த ரேஷியோஸ்க்கு உட்பட்டு இந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஸ்கேன் பண்ணி ஒரு ஃபில்டர் போட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த கம்பெனியை உங்களுக்கு அனலைஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு screener.inல கூகுளில் போயிட்டு screener.in போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிடும். ஸ்டாக் ஸ்கேனர்னு சொல்லிட்டு, ஸ்க்ரீனர்னு சொல்லிட்டு, ஸ்டாக் ஸ்க்ரீனர்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா next search for a company, particular கம்பெனியை சர்ச் பண்ண தேவைப்படும். இங்கே ஸ்க்ரீனர் போனீங்கன்னா create a new screener. So இங்கே நம்ம போனீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி ஒரு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நம்ம பேசியிருந்தோம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து கிரேட்டர் தென் 15 சொல்லிட்டு தேவைன்னு சொல்லிட்டு சேல்ஸ் க்ரோத் அபோவ் 15. அதே வந்து return on equity PS, average return on equity PS வந்துட்டு இங்கே வந்து நீங்கள் அபோவ் 15 கொடுக்கலாம். ஏன்னா 3 வருஷத்தோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு தெரிஞ்சுக்கலாம். சேல்ஸ் க்ரோத்தை வந்து 3 வருஷத்துல 15% அபோவ் பண்ண கம்பெனிஸ் வந்து ஸ்கேன் பண்ணலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு கம்பெனி அச்சீவ் பண்ணியிருந்தா தான் அந்த கம்பெனிஸை மட்டும் தான் வந்து இங்கே ஷோ பண்ணும். ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கம்பெனியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வந்து அனலைஸ் பண்ணேன். தென் மார்க்கெட் கேப் வந்து லெஸ் தென் ஒரு 70,000. மிட் கேப்ல இருக்கிற எல்லா கம்பெனிஸ் வந்து கவர் பண்ணிடலாம். Price earning ratio வந்து நம்ம வந்து மினிமம் வந்து 50 பிக்குள்ள இருக்கிற ஸ்டாக்ஸ் மட்டும் அனலைஸ் பண்ணுறோம். 50க்குள்ள தென் 20க்கு மேலே, 20க்கு மேலே ஏன் எடுக்கிறோம்னா இப்போ புல் மார்க்கெட் இப்போதான் வந்து ஆக்சுவலாக எண்டு கூட ஆகல. ஸோ இது மாதிரி நேரத்தில் கம்பெனியோட பிஇ வந்து லோ பிஇல இருந்துச்சுன்னா ஸோ அந்த கம்பெனி ஸ்டாக் வந்து சுத்தமாக பெர்ஃபார்ம் பண்ணல லாஸ்ட் புல் மார்க்கெட் டைம்ல. ஸோ லாஸ்ட் புல் மார்க்கெட் டைம்ல பெர்ஃபார்மே பண்ணாத ஒரு கம்பெனியை வந்து நீங்க வந்து அனலைஸ் பண்ணோம்னா அந்த கம்பெனி வந்து ஆல்ரெடி அது பிசினஸ் மாடல் வைஸ் வந்து வீக்காக தான் இருக்கும். இதில் போயிட்டு ரன் this query கொடுத்தீங்கன்னா இங்கே 147 கம்பெனிஸ் வருது. ஸோ இந்த 147 கம்பெனிஸ்ல நான் ஆல்ரெடி இங்கே வந்து எடிட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, கம்பெனியோட பிஇ 20க்கு மேலே தான் இருக்கு பாத்தீங்களா? தென் 50க்குள்ள இருக்கு. ஓகே, தென் டிவிடெண்ட் இங்கே நான் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதனால டிவிடெண்ட் வந்து மார்க்கெட் கேப். ஸோ பர்டிகுலராக வந்து நீங்க ஒரு கம்பெனியை எடுக்கிறீங்க. ஸோ என்னை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா ஒரு கன்சியூமர் கம்பெனி, எஃப்எம்சிஜி செக்டர், ஒரு ஃபினான்ஷியல் செக்டர், இது மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டைமா வந்து க்ரோத்ல இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் பிஎல்எஸ் இன்டர்நேஷனல் விசா கம்பெனின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்க தேடுற கம்பெனிலாம் வந்து இதுக்குள்ளதான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ற உங்களுக்கு எந்த செக்டர்ல உங்களுக்கு எந்த கம்பெனியை உங்களுக்கு செலக்ட் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணி அதை பத்தி அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து கிளியரா ஒரு வியூ கிடைக்கும். இப்போ நம்ம ஜேஎஸ்டபிள்யூ இன்ஃப்ரா இந்த கம்பெனி பத்தி பார்க்கலாம்.
ஏன்னா ஜேஎஸ்டபிள்யூ வந்து ஒரு நல்ல பிராண்டட் ஆன கம்பெனி. ஸோ இதில் வந்து ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் இருக்குது, ஜேஎஸ்டபிள்யூ இன்ஃப்ரா. ஸோ இவங்களோட கம்பெனி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே 5 இயர்ஸில் சேல்ஸ் க்ரோத் எப்படி இருக்குது, ப்ராஃபிட் க்ரோத் எப்படி இருக்குது, உங்களோட சிஏஜிஆர் லாஸ்ட் 1 இயராக என்னவா இருக்குது, தென் உங்களோட ஆர்ஓஇ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் கிளியராக அனலைஸ் பண்ணலாம். தென் அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா டெப்டர்ஸ் டேஸ், இது வந்து ஒரு இன்ஃப்ரா கம்பெனின்றதுல இவங்களுக்கு வந்து இன்வென்ட்ரி மெயின்டைன் பண்ணி தேவையில்லை. ஸோ அவங்களோட டேஸ் பேபிளும் வந்து இங்கே இல்லை. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் 66 டேஸ்ல வந்து கன்வெர்ட் ஆகுது. தென் இவங்களோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து 4,36,000ல இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஷேரை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி வாங்குறீங்கன்னா மெயினாக வந்து பிஇ லெவலில் செக் பண்ணுவீங்க. அது ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனியாக இருந்தால் பிபி ரேஷியோவை நீங்கள் பாருங்க. பிஇ ரேஷியோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இவங்களோட ஆவரேஜ் பிஇ வந்து 45ல இருக்கு. பட் கம்பெனியோட இப்போ கரண்ட் பிஇ வந்து 36ல இருக்கு. இப்போ 36 வந்து இப்போதைக்கு லோ பிஇல தான் இருக்கு கம்பெனி. பட் இவங்களோட ஐபிஇ வந்து 65 வரைக்கும் போயிட்டு கீழே வந்துருக்கு. ஸோ எந்த கம்பெனி நீங்கள் வாங்கினாலும் இப்போ low PE, average PE, average பிஇயை விட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஓரளவுக்கு கம்பெனியை வந்து நம்பி வாங்கலாம். ஏன்னா அது வந்து வேல்யூவேஷன் வைஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. கேன்டபிள் ரீட்டைல் நம்ம இந்த கம்பெனி பற்றி பார்த்தோம்னா ஆக்சுவலாக கம்பெனி வந்து இங்கே 5% நியர்பை 5% வந்து டவுன் ஆயிருக்கு. மார்க்கெட் கேப் வந்து 2500 க்ரோர்ஸ் இருக்கு. இவங்களோட கம்பெனியோட மேனுஃபேக்சர் என்னது? Manufacture and retails readymade garment. ஓகேங்களா? கம்பெனி வந்து எத்தனை வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு நீங்க மேக்ஸிமம்ல வச்சு பார்த்தீங்கன்னா 2011ல இருந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஒரு வீடியோல பேசியிருந்தோம், ஒரு கம்பெனி குறைஞ்சு ஒரு 14 வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு, அவங்களோட மார்க்கெட் கேப் வந்து 2000ல இருந்து ஏறல. ஸோ அது மாதிரி கம்பெனில நீங்க மேக்ஸிமம் அவாய்ட் பண்றதா நல்லது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா கம்பெனியோட செக்டார் ரொட்டேஷன்ல கம்பெனி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அது மாதிரி ஸ்டாக்ஸ்ல நீங்க ரீசெண்ட் க்ரோத்தையும் லாஸ்ட் க்ரோத்தையும் நீங்க கம்பேர் பண்ணலாம். சேல்ஸ் க்ரோத் வந்து 129ல இருந்து இப்போ 721 வரைக்கும் வந்து ஏறி இருக்கு சேல்ஸ். அதே வந்து கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் வந்து 3ல இருந்து 78 வரைக்கும் ஏறி இருக்கு. கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் ரேஞ்சும் நீங்க இதுல பார்க்கலாம். ப்ராஃபிட் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து 210,000ல வந்து நிற்குது. ஸோ நீங்கள் மொத்தமாக பார்க்க போனீங்கன்னா கம்பெனியோட ரிசர்வ் வந்து 393, கம்பெனியோட போரிங் வந்து 500. பாருங்க, 2014ல ரிசர்வ் வந்து அதிகமாக இருந்துச்சு, போரிங் வந்து கம்மியாக இருந்திருக்கு. பட் இங்கே வந்து ரிசர்வ் வந்து கம்மியாயிடுச்சு, போரிங் வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ கம்பெனி கிட்ட வந்து பிரச்சனை ஏதோ இருந்திருக்கு. பட் இப்போ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஆர்ஓஇ சூப்பராக தான் இருக்கு, தென் சேல்ஸ் க்ரோத் வந்து சூப்பராக தான் இருக்கு. பட் இவங்களோட அசெட் வந்து ஃபிக்ஸ்டு அசெட் வந்து அதிகமாக இருக்கு. அது ஏன் அதிகமாச்சுன்னா இவங்க வந்து இங்க பாருங்க, 44க்கு லேண்டு, 61 பில்டிங், மிஷினரி 42. ஸோ இவங்க ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனின்றதால இவங்க லேண்டு, பில்டிங், தென் வந்து ஃபர்னிச்சர், Other fixed asset. So இவங்களோட அசெட் வந்து அதிகமாக யூஸ்லெஸ்ஸாக இருக்குது, கம்பெனிக்கு தேவைப்படாமல். இப்போ கம்பெனியை நீங்கள் அனலைஸ் பண்ணால் இப்படி தான் பண்ணணும். நம்ம ஸ்க்ரீனரில் நீங்கள் தேவையான ரேஷியோஸ் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ரேஷியோஸ் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு கியூரி கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி அந்த கம்பெனிஸ் வந்து முன்னாடி கொண்டு வந்து இருக்கும். பட் இப்போ இது மட்டும் தான் பார்க்கணும்னு நினைக்கிறது தப்பு. நீங்கள் செக்டார் வைஸும் பார்க்கலாம். ஒரு செக்டார்ல நீங்கள் பர்டிகுலராக வந்து நீங்கள் ஐடி செக்டார்னு போயிட்டீங்க. இப்போ ஐடி செக்டார்ல வந்து இன்ஃபோசிஸ் செக்டார்ல இன்ஃபோசிஸ்ன்னு போயிடும். இன்ஃபோசிஸ்ன்னு போயிட்டுனா இங்கே பாருங்க 6 lakh crore வந்து மார்க்கெட் கேப் இருக்கு. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்களோட சேல்ஸ் க்ரோத், ப்ராஃபிட் க்ரோத் பாருங்க. இப்போ பாருங்க டிசிஎஸோட ROE வந்து 52%, 28%, 25%, 16% எல்லாமே ஓகே. பட் இவங்களோட மெயின் விஷயம் பாருங்க, sales growth single digit, sales growth single digit, HCL single digit, விப்ரோதும் single digit, L&T Mindtree இதுவும் வந்து சிங்கிள் டிஜிட். இது ஒரு கம்பெனில வந்து டபுள் டிஜிட்ல இருக்குங்க. ஸோ இந்த ஏஐ ஃபீல்டுக்குள்ள வந்ததுல இருந்து உங்களோட க்ரோத் வந்து குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு இன்னமும் கம்பெனிஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா ஐடி அண்ட் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இது மொத்தம் இவங்க வந்து கொடுத்துருவாங்க. இங்க பாருங்க 161 கம்பெனிஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். பிஎஸ் கம்பேரிசன்ல சேல்ஸ் க்ரோத் எதுக்கு அதிகம் எதுக்கு கம்மின்னு சொல்லிட்டு. இப்போ சேல்ஸ் க்ரோத் நம்ம இதில் போயிட்டோம்னா சேல்ஸ் க்ரோத் அதிகமாக இருக்கிற கம்பெனிஸ் வந்து இங்க காட்டும். பட் ரொம்ப அதிகமாக இருக்கிற கம்பெனிங்க வந்து க்ரோத்தை வந்து நீங்கள் நம்பக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷத்து வரைக்கும் தான் அந்த க்ரோத்லாம் இருக்கும், சஸ்டைன் ஆகாது. ஓகே கைஸ், இது மாதிரி வந்து ஒரு கம்பெனியை உங்களுக்கு தேவையான ரேஷியோ போட்டு கம்பெனிஸ் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி அந்த கம்பெனிஸ்குள்ள போயிட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மேலும் உங்களுக்கு தகவல் பண்ணணும்னா ஏதாச்சும் கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கம்பெனிஸ் அனலைஸ் பண்ணணும் இல்லை நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றவங்க நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல மென்ஷன் பண்ணலாம். Thank you for வாட்சிங். பை.